அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. Ottapidaram வட்டமில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. புதியம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்துலேருந்து இந்த இடத்துலேருந்து ரெண்டு சைடுமே வந்துட்டு பாதை போகிற மாதிரி ஒரு கார்னர் சைட்டாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. Thattaparai road Prasanna English ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு இந்த இடம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 5 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 2.75 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.